108 சிவபெருமான் நாமங்கள். ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அரசே போற்றி. ஓம் அமுதே போற்றி. ஓம் அழகே போற்றி. ஓம் மாதா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் அறிவா போற்றி. ஓம் அம்பலா போற்றி. ஓம் அரியோய் போற்றி. ஓம் அருந்துவா போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அன்பா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆத்மா போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் அளவாயா போற்றி. ஓம் ஆருரா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இடும்பா போற்றி. ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் எண்ணே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் எண்குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எளியா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் எளியிசையே போற்றி. ஓம் எருந்தாய் போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஒருவாய் போற்றி. ஓம் ஒப்பிலனே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கனியே போற்றி.
ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குறியே போற்றி. நான் இப்போ உங்களுக்கு வாசிச்சு காமிச்ச 108 சிவபெருமான் நாமங்களை வரப்போகிற கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கேற்றி வச்சுட்டு மனசார சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரார்த்தனை பண்ணும்போது இந்த 108 நாமங்களை அவருக்கு வாசிச்சு காமிங்க சிவபெருமானுக்கு. நம்மளோட விளக்கில் இருக்க ஜோதியில் கண்டிப்பாக ஒளி சுடராக நம்மளோட சிவபெருமான் நமக்கு காட்சி அளித்து நம்மளோட ஆசைகள், நம்மளோட கனவுகள், நம்மளோட துன்பங்களெல்லாம் வந்து போக வச்சு நம்மளோட ஆசைகள், கனவுகள், லட்சியத்தெல்லாம் நிறைவேற்றி வைப்பார். இது ஒரு நம்பிக்கை. அதனால தான் நான் இது என் ஃப்ரெண்ட்ஸான உங்களுக்கு நம்மளோட சிவபெருமானோட 108 நாமங்களை வாசித்து காமிச்சிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எதனால் நான் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு உகந்த நாள். அன்னைக்கு வந்து சிவபெருமான் நம்ம ஏற்றுற விளக்குல தெரிவாருன்றது ஐதீகம், நம்பிக்கை. அப்போது அவர் நம்மளை வந்து அவரை போற்றும் வகையில் தான் நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம். அந்த டைமில் வந்து நம்ம வந்து இந்த 108 சிவபெருமான் நாமங்கள் சொன்னால் சிவபெருமானை நம்ம வந்து போற்றும் வகையில் இது வந்து நமக்கு அவரை போற்றி அவர் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். அதனால தான் நான் இந்த பதிவை இந்த டைமில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த 108 நாமங்களை விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நம்மளோட சிவபெருமான் நமக்கு அதை போக வைப்பார். படிப்படியாக நம்மளோட துன்பங்களெல்லாம் விலக்கி நமக்கு இன்பத்தை கொடுப்பாரு. இதை நீங்கள் பயன்படுத்தணும் இந்த நாமங்களை. அதனால தான் இது இப்போ உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். வர கம்மிங் 13th அன்னைக்கு நமக்கு வந்து கார்த்திகை தீபம். அன்னைக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இந்த நாமங்களை வாசிங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.